பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென. முடியாம் அதிலே நீ யாரடி சருகாய் அன்பே நான் காத்திரு.
ஏய் என்ன ஃபர்ஸ்ட் ரொம்ப ரூலா நடந்துட்டு இருக்க? உன்னை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்காவது பீச்சுக்கு போலாம், அப்படியே ரிலாக்ஸா வாக் பண்ணலான்னு பார்த்தேன். எல்லாம் கெடுத்துட்ட. உன் விருப்பத்துக்கு எனக்கு போக முடியாது. நான் சொன்னா சொன்ன டைமுக்கு வந்து தான் நிக்கணும். என்ன
ஆ சரிங்க. வீட்டுல ஃபங்க்ஷனால கொஞ்சம் டிலே ஆயிட்டு. அப்படி இருந்தா ஃபங்க்ஷன் ஃபுல்லா அட்டன் பண்ணல, கிளம்பிட்டேங்க. இ- இனி இப்படி எல்லாம் நடக்காது. சாரிங்க.
என்ன வாங்க போங்களா? என்னமோ அறுபது எழுபது வயசான பாட்டிட்டு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்க. என்ன பார்த்தா என்ன உனக்கு வயசான மாதிரி தெரியுதா? Call me ma'am, ma'am okay? Priya மேம்னு கூப்பிடுற.
ஓகேங்க. ஓகே மேடம், இனி மேடம் கூப்பிடுறேன்.
என் ஃப்ரெண்டும் பீச்சுக்கு வரேன்னா அவள்கிட்ட கார்லாம் கிடையாது. என்னை பீச்ல டிராப் பண்ணிட்டு லொகேஷன் ஷேர் பண்ணி விடுறேன் உனக்கு. அப்படியே அவளை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துரு, சரியா?
ஆ சரிங்க மேடம், லொகேஷன் ஷேர் பண்ணி விடுங்க, நான் கூட்டிட்டு வந்துடுறேன் மேடம்.
நைன் தேர்ட்டிக்குன்னா காலையில ஷார்ப்பா வந்து நிக்கணும். எனக்கு காலேஜ் போகணும். இன்னைக்கு ஃபோன் பண்ண மாதிரி சும்மா உனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்புறம் நான் டெய்லி இல்ல ரெண்டு நாளைக்கு ஒருக்க என் மனசை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது போகணும்னு தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணுவேன். சடனா வர.
ஆ சரிங்க மேடம், கண்டிப்பா வந்துடுறேன் மேடம்.
இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாத. தாத்தா மாதிரி இருக்க. எப்பவுமே நான் மட்டும் அழகா இருக்கேன்னு நினைக்க மாட்டேன். என் கூட இருக்கிறவங்க அழகா இருக்க நான் எப்பவுமே நினைப்பேன். அழகுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறவ நான். அதனால இனிமேல் வரும்போது நல்ல டிஷர்ட் இல்ல நல்ல லுக்கா உன்னால எவ்வளவு ஸ்டைலா வர முடியுமோ அப்படி வா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அடிக்கடி பார்ட்டி போவேன். அதெல்லாம் டேடிட்ட சொல்லாம நீ தான் பாத்துக்கணும். மத்த விஷயம் கோயில் வர்றது பீச் வர்றது அப்பாட்ட தாராளமா சொல்லிக்கோ, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி போறத எந்த காரணம் கொண்டும் சொல்லக்கூடாது.
ஆ சரிங்க மேடம், பீச் வந்துட்டு மேடம்.
ம் சரி சரி, என் ஃப்ரெண்டை போய் சீக்கிரம் பிக்கப் பண்ணிட்டு வந்துரு. சொன்னதெல்லாம் மண்டையில ஏத்திக்க. ஏடியா பீச் செம்மையா இருக்கேடி இன்னைக்கு. இந்த டைமுக்கு நான் வந்ததே இல்ல. அப்பா கூட வந்தா உள்ள காலையில வாக்கின்னு கூட்டிட்டு வருவாரு, இல்ல நைட்டு நைன் ஓ கிளாக் அப்புறம் கூட்டிட்டு வருவாரு, ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு. அதுவும் இப்ப இல்ல, ஒன்ஸ் அப்பான் டைம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட்டிட்டு வருவாரு. இப்ப எங்க அவருக்கு என்கிட்ட பேச கூட டைம் இல்ல. மனுஷன் காலைல சக்கரத்தை கட்டிட்டே திரியாரு, அந்த அளவுக்கு ஒர்க் டென்ஷன். உனக்கு வேணா இது புதுசா இருக்கலாம், நான்லாம் அடிக்கடி வருவேன் இந்த கிளைமேட்ல. அடுத்த ராத்திரி பன்னெண்டு மணி கூட பீச்சுக்கு வந்திருக்கோம். எங்க வீட்டு பக்கத்துல எல்லாரும் நல்ல ஜாலி டைப். எல்லாரும் சேர்ந்து திடீர்னு யோசிச்சா கிளம்பிடுவோம். நாங்க பாட்டு வருவோம், வீட்டுல கிடக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் பறக்கிட்டு வருவோம், சாப்பிட்டுட்டு கடல்ல கால் நனைச்சிட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுவோம். உனக்கு இதே என்ஜாய்மெண்டா தெரியுது. எங்க ஊர் திருவிழாக்கெல்லாம் நீ வந்தேன்னு வையேன், அவ்வளவுதான், அவ்வளவு என்ஜாய்மெண்டா இருக்கும். பானிபூரி அப்புறம் பஞ்சு மிட்டாய் அதெல்லாம் விடு, அதெல்லாம் இங்க கிடைக்கிற ஐட்டம் தானே. உம் வயலுக்குலாம் போவோம், நண்டு பிடிப்போம், அங்கேயே வச்சு சமைப்போம் தெரியுமா. அப்புறம் பழைய சாதம் கொண்டு போவோம், கருவாடு வேற என்னவோ சொல்லுவாங்களே, கருவாடு, சுட்ட கருவாடு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் கொண்டு போய் போய் எல்லாரும் உருப்படி பிடிச்சிட்டு வருவோம். அதுல இருக்கிற ஆனந்தம் இருக்கே, ஐயோ. அப்படியாடி, நீ கொடுத்து வச்சவதான் போ. இந்த மாதிரி சந்தோஷமா என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சதே இல்ல. பிறந்ததுல இருந்தே ஒரு பாட்டி தான் என்ன வளர்த்தாங்க. அம்மா அப்பாவும் வேலை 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 வேலை, அன்னையில இன்ன வரைக்கும் வேலை தான். ஆஹ் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டி வேண்டாம், நான் உங்கள்கிட்ட தான் வளருவேன், உங்க கையால தான் சாப்பிடுவேன் நானே அடம் பிடிச்சு உம் இப்ப அந்த பாட்டியும் வேலையை விட்டு அனுப்பி இப்பதான் அம்மா கையாலேயே சாப்பிட்டுட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் பார்க்க எனக்கு பொறாமையா இருக்கிறியா? இதுக்கே இப்படி அசந்துட்டா எப்படி? சொன்னா நம்ப மாட்டேன். உன்னை இவ்வளவு நாள் நான் சொல்லவும் இல்ல. க்ளோஸ் ஃப்ரெண்டு வேற, சொன்னா நீ கண்டிப்பா எனக்கு கிண்டல் அடிப்பேன். இல்ல உன்னை சொல்லல. எனக்கும் எனக்கும் என் அத்தானுக்கும் என்கேஜ்மெண்ட் பண்ண போறாங்க, அதுவும் அடுத்த மாசமே. என்னடி சொல்ற? அத்தானா? உனக்கும் அத்தானுக்கும் நிச்சயதார்த்தமா? ஏய், உனக்கு ஒரு அத்தா இருக்கான்னு கூட என்கிட்ட சொன்னது இல்லையேடி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்புறம் அடுத்த மாசம் என்கேஜ்மெண்ட்னா அப்ப கல்யாணம்? கல்யாணத்துக்காக கூப்பிடுவியா? ஏய், இனி ஒண்ணு சொல்லலாம், இனி ஆட்ட சொல்ல எனக்கு எந்த கவலையும் இல்ல. நானும் என் அத்தானும் பிறந்ததுல இருந்தே ரொம்ப க்ளோஸா இருப்போமா. அதாவது நல்ல ஃப்ரெண்ட்லியா எது சாப்பிட்டாலும் எடுத்தாலும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோமா, கேரிங்கா நடந்துப்போமா. அதை பார்த்துட்டு எங்க அப்பாவும் எங்க அத்தானோட அப்பாவும் இப்பவே இவ்வளவு அன்பும் பாசமா இருக்காங்களே, இவங்களை நாளை கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா சந்தோஷமா இருப்பாங்கன்னு அப்பவே ஒப்புக்கு தாம்பலம் மாதிரி வெத்தலையெல்லாம் மாத்தி பேசி வச்சுட்டாங்க. அவங்க பேசி வச்சதுனாலயா இல்ல நாங்க சின்ன பிள்ளையிலேயே ஒருத்தங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டதுனாலயா என்னன்னு தெரியல, இன்ன வரைக்கும் எங்க லவ் நீண்டுகிட்டே தான் இருக்கு. அது கல்யாணத்துல வந்து முடிய போகுது. ஆனா ரொம்ப ஜாலியா இருக்கும். என் அத்தா எனக்குன்னா உயிரை விட்டுருவான். இப்ப கூட போன் பண்ணி ஐயோ அத்தா என் கால்ல முள்ளு குத்திட்டுன்னு சொல்லிட்டேன்னு வையேன், பத்து கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் பைக் எடுத்துட்டு சிங்கம் சூர்யா மாதிரி சீறி வந்துருவான். அவனை அடிக்கடி நான் தான் வந்து டீஸ் பண்ணுவேன். ஆனா ரொம்ப நல்ல டைப்புப்பா. ஆனா எனக்கு சொந்த பந்தங்களும் நல்லா கிடைச்சிருக்காங்க. நான் விரும்பின என் வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு. ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன அவரை புரிஞ்சுக்கணும், அவரை நான் புரிஞ்சுக்கணும், அதான வாழ்க்கை. இந்த பூவி உனக்காக படத்துல என்ன சொல்லுவாங்களே, நீ விரும்புறவங்களை விட ஒன்ன விரும்புறவங்களை கல்யாணம் பண்ணா உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா டாப்பா இருக்கணும். அத மாதிரிதான் நான் அவரை ரொம்ப விரும்புவேன், அவர் என்ன ரொம்ப ரொம்ப விரும்புவாருடி. இப்ப கூட எங்க அத்தா வந்துட்டு தான் இருக்காரு. நான் நீ எப்பவும் இந்த சண்டே தூரம் என்ன பார்க்கணும் ஆசைப்படுவியா, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்திருக்கேன், நீங்க வீட்டுல இருங்க தான் சொல்லியிருக்கேன். ஆனா ஏமா அவர் பைக் எடுத்துட்டு வந்தாலும் வரலாம். அதனால எனக்கு ரொம்ப நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நான் இப்ப ஒரு பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவேன்டி, தப்பா எடுத்துக்காத. பிரியா, உங்க அப்பா யாருக்குமே ஒரு பையன் கூட தான் கல்யாணம் பண்ணணும்னு பேசி வச்சிருந்தாருன்னு சொன்னியே, அவன் கூட வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல எல்லாம் வருவான், அடிக்கடி சேட் பண்ணுவோம் பேசுவோம்னு சொல்லுவேன். எப்படி நல்ல டைப் தானா? உம் அவன்கிட்ட ரொம்ப லவபிளா நடந்துக்குவானா? கேரிங்கா இருப்பானா? உம் எல்லாம் ஷேர் பண்ணுவானா?
பிரியா, எப்படி சொல்லன்னு தெரியல. உன் லவ்வுக்கு முன்னாடி என் லவ்வெல்லாம் பெரிய விஷயமா எனக்கு தோணல. உனக்கு லவ்வுக்கு ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட், என் தௌசண்ட் ஏன் லேக் கூட பாயிண்ட் கொடுக்கலாம். ஆனா எனக்கு அப்படிலாம் இல்லப்பா. நான் என்ன சொல்ல, ஏதோ தங்க கூட்டுல அடப்பட்ட கிளி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அம்மா அப்பாட்ட பேசுறதுக்கும் டைம் இல்ல, அவனுக்கும் பாரு டைமே இல்ல. எந்த நேரமும் பிசினஸ் பிசினஸ் தான் சொல்லுவான். பேசுறது கூட டைம் வச்சிருக்கான். ஆஃப் அன் அவர் இந்த டைம்ல பேசணும், தினம் இந்த டைம்ல பேசணும், இந்த டைம் தூங்கணும், அந்த மாதிரி அவனுக்கு நான் தனி ஹிஸ்டரியே வச்சிருக்கான். நான் ஃபோன் பண்ணி பேசலாம்னு நினைக்கும் போது அவனுக்கு டைம் இருக்காது. அவன் மிட் நைட் கூப்பிடுவான். வேற என்ன பண்ண, பேசிதானே ஆகணும் ம் சொல்லிட்டு கொஞ்சம் பேசுவேன். அப்புறம் தூக்கம் வந்துருமா, தூங்கிடுவேன். சரிடி, ரொம்ப அறைய போட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ போ, ஜோடி உன்னை தேடிட்டு இருப்பாரு, கிளம்பு. ஷோ பாவம்ல, நேத்தான் வேலைக்கு சேர்ந்திருக்கான். அதுக்கடையில நம்ம என்னெல்லாம் சொல்லி பாவம் உருட்டி மிரட்டி வச்சிருக்கோம். ரொம்ப பயந்துருப்பானோ. வீட்டுல வேற ஏதோ ஃபங்க்ஷன் சொன்னா நம்ம என்ன ஃபங்க்ஷன்னே கேட்கலையே. இப்படிலாம் இருக்கக்கூடாது. ம் ஃபோன் பண்ணி பாப்போம், வர சொல்லுவோம்.
ஹலோ மேடம், நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும். நீங்க ரிலாக்ஸா இருப்பீங்க, ஃபோன் பண்ணி உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் கால் பண்ணல. அஹ், அவங்க டிராப் பண்ணலாம் கார்ல ஏறினாங்க. அப்ப பார்த்து அவங்க மாமா பையனா யாருன்னு தெரியல, வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அஹ், ஆமா, நான் டிராப் பண்ணல. ம், உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
ஓ அப்படியா, சரி சரி சரி. ம் இல்ல இல்ல ஸ்நாக்ஸ்லாம் வேண்டாம், நீ கொஞ்சம் வரையங்க.
ஆ அ, இந்த வரேன் மேடம்.
ரியா is great, நல்ல லைஃப் பார்ட்னர். எவ்வளவு ஒரு கேரிங், எவ்வளவு ஒரு கேரிங் இருந்தா கூப்பிடவே வந்திருப்பாரு. சே ஜஸ்ட் மிஸ், பாத்திருக்கலாமோ. சரி கல்யாணத்துக்கு பார்க்க தானே போறோம். நமக்கு தான் என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்ல. வலிச்சாலும் நம்மளே அழணும், நம்மளே நம்மளை சமாதானப்படுத்திக்கணும். கல்யாணம் பண்ண போற பார்ட்னராவது நல்லபடியா நல்ல குணத்தோடி வருவான்னு பார்த்தா அவனும் ஏதோ ஒப்புக்கு சப்பானி மாதிரி பேசிட்டு இருக்கான். கடவுள் நமக்கு கடைசி வரை இதேதான் வாழ்க்கை போல. என்ன பண்ண, நம்ம வாங்கிட்டு வந்த வரமா இருக்கும். ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப் நல்லா அமைஞ்சா அதை விட சந்தோஷம் என்ன இருக்கு? நமக்கும் நல்லதா அமையும். கடவுள்கிட்ட வேண்டிப்போம், அவ்வளவுதான். எல்லாம் கடவுள் கையில தான் இருக்கு, நம்ம கையில என்ன இருக்கு? இன்னைக்கு சுஜின் போன் பண்ணிட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிரியே. ஒன்பது மணிக்காவது போன் பண்ணுங்கன்னு சொல்லணும். பதினொன்னு பன்னெண்டு பேய் வர நேரமா பார்த்து போன் பண்ண வேண்டியது. அப்புறம் போனை கால வச்சுட்டே தூங்கிட வேண்டியது, நம்ம தூக்கத்தையும் கெடுத்துட்டு.
மேடம், பிரியா மேடம்.
ஆ வா விக்ரம். அப்பதான் உன்ட்ட கொஞ்சம் ஹார்ஷா நடந்துட்டேன்னு மனசு தோணுச்சு, அதான் கூப்பிட்டேன். எனக்கு இந்த மாதிரி பீச்ல வாக் பண்ண ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் டைம் மிஸ் ஆனதாலதான் திட்டிட்டேன், மத்தபடி என்ன திட்டலாம் மாட்டேன். தப்பா எடுத்துக்காத, இதுக்கு பயந்து வேலையை விட்டுட்டு போயிடாத.
இ- இல்ல மேடம், தப்பாலாம் எடுத்துக்கல. நான் பண்ணதும் தப்பு தான். ஃபர்ஸ்ட் டே வீட்ல ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், அதான். இல்லாட்டா நான் பெர்மிஷன் போட்டுக்க மாட்டேன். சார்ட்ட இன்ஃபார்ம் பண்ணேன், சார் உங்ககிட்ட சொல்லிப்பாரோன்னு நினைச்சேன்.
ஓ சரி, இந்தா இந்த காசை வச்சுக்க விக்ரம்.
காசா? எதுக்கு? வேண்டாம் மேடம், மந்த்லி சார் எனக்கு சேலரி கொடுப்பாரு, அ- அப்புறம் வாங்கிக்கிறேன். நேத்தான் ஜாயின் பண்ணிருக்கேன், அதுக்கடையில காசு இடையில தேவைப்பட்டா நான் கேட்டுக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு காசு எதுவும் தேவையில்லை.
ஐயோ இல்ல, தயவு செஞ்சு வாங்கிக்கோ. ம் நான் எப்படி சொல்லனே தெரியல. நான் தனியாவே பிறந்து தனியாவே வளர்ந்துட்டேனா எனக்கு எங்க எப்படி பேசணும்னே நிறைய இடத்துல எனக்கே தெரியாது. இதனால எங்க வீட்டுல எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? ஹைப்பர். ஹைப்பர்னு என்ன கூப்பிடுவாங்க. ம் எல்லாம் எனக்கே வேணும், நான் விட்டு கொடுக்க மாட்டேனா, விட்டு கொடுக்குற தன்மை இல்லையா, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நானே என்ன இப்ப சேஞ்ச் பண்ணிக்கன்னு நினைக்கிறேன், பட் முடிய மாட்டேங்குது. ஏதோ சொல்லுவாங்களே, தோட்டல் பழக்கம் சுடுகாடு வரையில, அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அந்த டென்ஷன் எல்லாம் ஒண்டே கொஞ்சம் சத்தம் போட்டேனா மனசு கொஞ்சம் ஹார்ட்டா இருக்கு. அதான் இந்த காசை வாங்கிக்கேன் ப்ளீஸ்.
ஐயோ வேண்டாம் மேடம், நான் அதெல்லாம் தப்பாவே எடுத்துக்கல. வேலை பார்க்குற இடத்துல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். வேலை பார்க்கறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். இது இங்கேயும் இல்ல, எல்லா இடத்துலயும் பொதுவா உள்ளதுதான். நான் தப்பாவே எடுத்துக்கல மேடம். எங்க அக்காக்கு இன்னைக்கு பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க. அந்த ஒரு ரீசனால தான் நான் லீவ் எடுத்தேன். இனி லீவ்லாம் எடுக்க மாட்டேன் மேடம். நீங்க எதுவும் கில்ட்டியா ஃபீல் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு காசு வச்சுக்கோங்க, நான் தேவைன்னா கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஓ அப்படியா விக்ரம்? பொண்ணு பார்க்கலாம் வருவாங்களா? என்ன ஒண்ணு பொண்ணு பார்க்க வரலையே. அப்பாவோட பார்ட்னர் பேசி வச்சிருக்காங்க, அடிக்கடி வீடியோ கால் போடுவாங்க, பேசுவாங்க. இன்னும் என்கேஜ்மெண்ட் முடிக்கல, டைரக்டா கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு பார்க்கலாம் வரல எனக்கு, அதனால அதை பத்திலாம் ரொம்ப தெரியல. எனக்கு வெளி பழக்கம் பொதுவா ரொம்ப கிடையாது. வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சு அடைச்சு வளர்த்துருக்காங்களா, அதனால எனக்கு தெரிஞ்சதெல்லாம் டிவி, கார்ட்டூன், மொபைலு, அவ்வளவுதான். அதான் தெரியல. உங்க அக்கெல்லாம் நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லு.
அஹ் எனக்கு ரெண்டு அக்கா. மூத்த அக்கா பத்தாம் படிச்சிருக்காங்க. ஆனா டெய்லரிங்லாம் சூப்பரா பண்ணுவாங்க, சமையல் செம்மையா பண்ணுவாங்க. அ- அக்கா- அந்த மூத்த அக்காவை தான் நீ பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அஹ் அப்புறம் என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அந்த டைம்ல நான் கிளம்பி வந்துட்டேன். இளைய அக்கா எம்எஸ்சி படிச்சிருக்கா. நாளைக்கு ஒரு கம்பெனில வேலைக்கு போக போறா. அஹ் கடைசியில நான் அப்பா வந்து ஒரு சின்னதா ஒரு கடை வச்சிருக்காரு, மளிகை கடை. அப்பா கடையில நான் பாத்துட்டு இருந்தேன். ஃப்ரெண்டும் நானும் பிசினஸ் பண்ணலாம் தான் முடிவு பண்ணோம். அவன் இப்ப கல்யாணம் பண்ற ஐடியால இருக்கிறதுனால பிசினஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். சரி என்ன பண்ணேன்னு தெரியல. நான் எம்எட் படிச்சிருக்கேன். உம் ஸ்கூல்ல இப்போதைக்கு தேடினாலும் எட்டாயிரம் ஏழாயிரம் தான் சேலரிங்காங்க. அதை வச்சு எதுவும் எனக்கு பண்ண முடியாது. அக்கா கல்யாணத்துக்கு என்னால முடிஞ்ச ஏதாவது பண்ணணும் இப்போதைக்கு. அதுக்காக தான் இந்த டிரைவிங் ஃபீல்டுக்கே நான் வந்தேன். சரி போலாமா மேடம்? சாரி மாப்பிள்ள, நேற்று ஃபோன் பண்ணியிருந்தியோ? நேற்று என்னவோ தெரியல, ரொம்ப டயர்டா இருந்தா சீக்கிரமே தூங்கிட்டேன். உம் என்னடா ஆச்சு நான் சொன்ன வேலை? பாஸ்போர்ட் ரெனியூ பண்ணணும் மாப்பிள்ள, ஏதாவது ட்ரை பண்ணு. அப்புறம் ஏதாவது ஃப்ரீ விசா இருந்தா சொல்லு. ஏதாவது நல்ல வேலைக்கு ஃபாரின் போயிடலாமேன்னு பாக்குறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல ரொம்ப டார்ச்சரா இருக்கு. அதான் வெளிநாட்டுல போய் கொஞ்ச நாள் மைண்ட் ரிலாக்ஸா ஏதாவது வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் இந்த வேலையை பார்த்துக்கலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
யார்டா அவன்? எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலமா ரெனியூ பண்ணிடலான்னு பார்த்தா போனே நீ எடுக்கவே இல்ல. அவனை பிடிக்கவே குதிரை கொம்பு தெரியுமா? ஒரு ஓடிபி உனக்கு அனுப்புவான். அந்த ஓடிபி வந்துட்டு நீ உடனே சொல்லணும். அதுக்கு தான் எனக்கு கால் பண்ணேன். அது இல்லாம அன்னைக்கு உன்னை ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருந்தேன் பத்தியா, அதுல ஒரு நாலு சீன் நம்பர் உண்டு. அதை இப்ப நீ சொன்னேன்னா உனக்கு வே வேலைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணலாம்.
ஏய், போன வாரம் ஒரு துண்டு என் கையில தந்தியா தானே? அதை எங்க வச்சேன்? ம், எங்க வச்சேன்னு தெரியலையே மாப்ள. ஆ, என் தம்பி ரூம்ல வச்சேன் பாத்துக்க. ஐயோ, இருக்கா என் குப்பையில தூக்கி போட்டானு தெரியலையே.
உனக்கு கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாலு டிஜிட் நம்பரை கூட உன்னால வச்சுக்க முடியலையா? ஒழுங்கு மரியாதை போய் தேடு. தேடினாலும் உனக்கு நல்ல ஒரு வேகன்சி இருக்கு. உன்னை எப்படியே ஏத்தி விடலான்னு பார்த்தா குப்பையில போட்டு அசால்ட்டா சொல்லுங்க. நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். சரி நண்பனாயி போனையே உன்னை நல்ல வேலையில ஏத்தி விடலாமேன்னு பார்த்தா போடா போ, சீக்கிரம் போய் தேடி என்ன போன பண்ணு அரை மணிக்குள்ள.
ஷோ, எங்க வச்சு தொலைச்சான்னு தெரியலையே. இவன் வேற சுத்தம் சுகாதாரம்னு ரொம்ப பேசுவானே. ரொம்ப நீட்டா வச்சிருக்கான். எங்க இருக்கும்? பீரோல எதுவும் தூக்கி வச்சிருப்பானோ? டாக்குமெண்ட் மாதிரி தானே இருக்கும். அந்த அதுக்குள்ள அந்த பேப்பர்லாம் நம்ம வச்சிருந்தோம். சரி, தேடி பாப்போம். அன்னைக்கே சொல்லி தொலையானா, இல்ல முக்கியமான பேப்பர்டா பத்திரமா வச்சிருன்னு. சும்மா அவன் பாட்டு தந்து விட்டுட்டான். நம்மளும் சரின்னு அசால்ட்டா இருந்துட்டோம். சரி, இங்கதான் இருக்கும், எங்க போயிருக்கும் பாப்போம். அப்பாடா, இந்த இருக்கு. நல்ல வேளை கிடைச்சு. இல்ல என்ன கொத்து போட்டு ஆக்கியிருப்பான். கடவுளே, எப்படியாவது வெளிநாட்டுல போய் வேலை பார்த்து செட்டில் ஆயிரணும். ஒரு வருஷம் சம்பளம்னாலும் வெளிநாட்டு சம்பளமா இருக்கணும். இது என்ன முட்டாய் கவரு, மயில் என்னெல்லாமா கிடக்கு. சுத்தம் சுகாதாரம்னு பேசுவான். இந்த குப்பையெல்லாம் எப்படி தூக்கி இதுக்குள்ள வச்சான்? வைக்க மாட்டானே. என்னன்னா பாத்துருவோம். ஆரஞ்சு மிட்டாயோட கவரு, மயில் தொகை, ஹேர் பேண்டு. ஹேர் பேண்ட் என்ன சம்பந்தம் இல்லாம இருக்கு? அதுல கொஞ்சம் ஹேர் கூட இருக்க. இதுல என்னவோ இடிக்குது. இது என்ன மீனாட்சி வேஷம் போட்ட மாதிரி இருக்கு. நம்ம தம்பி மீனாட்சி அம்மன் வேஷம்லாம் போட்டது இல்லையே. அட மகா. ஆஹ், மீனாட்சி அம்மன் வேஷம் போட்டது மகா தான். பொங்கலுக்கு போட்டு மொத பரிசு கூட வாங்கினால. ஆமா, அவ போட்டோ எதுக்கு இவன் எடுத்து வச்சிட்டு இருக்கான்? ஆஹ், இந்த போட்டோ கூட அன்னைக்கு அம்மாட்ட அவ கேட்டால, அத்தை நான் காம்படிஷன் போட்டிருந்தேன்ல வேஷம் போட்டு, அந்த போட்டோ எதுவும் இங்க இருக்கான்னு கேட்டா. அப்ப இவனும் கல்லூரி மங்க மாதிரி தான் உட்காந்துருந்தான். ஏன்டதான் இருக்குன்னு வாயே திறக்கல.
அத்தா அத்தா கொஞ்சம் வாங்க.
என்ன மகா குரல் மாதிரி இருக்கு. அதானே மூக்குல வேத்துரும்ல அவளுக்கு. ஏய் நின்னு வரேன், ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன், அங்கேயும் நின்னுக்க. வந்தாலும் வந்துருவா உள்ள. சரி, இருந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருவோம். எங்கேயோ இடிக்குது. சரி பாத்துக்கலாம்.
இந்த அன்பு அக்கா ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல. இன்னும் இந்த ஜெனரேஷன் மாறவே இல்ல. இவர் மட்டும் ஒரு பொண்ணு கூட போயிருந்தா யாரும் தப்பா நினைக்க கூடாது. அதே ஒரு பொண்ணு ஒரு பையன் கூட தப்பாதான் நினைக்கணும்னு தோணுது. என்ன ஒரு சொசைட்டி, என்ன நினைச்சிருப்பாரு அவரு? என்ன பாவம், எனக்கு எனக்காக கஷ்டப்பட்டு டைப் பண்ணி மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும் இது வெளியே காஃபி குடிக்க கூட்டிட்டு வந்தாரு. இது ஒரு தப்பா? ம் கடைசி அவரே கில்ட்டியா ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு வச்சுட்டோமே. அத்தா
ஏய் என்ன கத்திக்கிட்டே இருக்க ஹால்ல நின்னு? என்ன விஷயம்? அம்மா இல்ல கோயில் போயிருக்காங்க, கார்த்தியும் இல்ல, என்ன?
தெரியும், அத்தை இல்ல, வீட்டுல யாரும் இல்ல, நீங்க மட்டும் இருக்கீங்கன்னு தெரியும். அதான் உங்கள்ட்ட பேசல. என்னடா அங்க நின்னு யார் தெரியுமா காபி கடையில? எனக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு கூட ஆகல. அப்புறம் நேத்தா வேலையில ஜாயின் பண்ணிருக்கேன். இன்னைக்கு என்ன நம்பி ஒரு பெரிய டைப் பண்ணதுக்கு ஒரு இது கொடுத்தாங்க. அதுல ஃபுல்லா தப்பு பண்ணி வச்சிட்டேன். அவர் தான் ஃபுல்லா கரெக்ஷன் பண்ணி என்ன சரி பண்ணி தந்தாரு. அது இல்லாம ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். சரி ரிலாக்ஸ் ஆக வாங்க டீ குடிக்கலாம் கூட்டிட்டு வந்தாரு. ஆனா நீ டீ கடையில வச்சுட்டு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிய, அவருக்கே அது கில்ட்டியா ஃபீல் ஆயிட்டு தெரியுமா? ஏன் இப்படி இருக்கீங்களோ தெரியல. இதே நீ ஒரு பொண்ணை கூட்டிட்டு போனா அதை தப்பா எடுத்துருப்ப? எடுக்கவே மாட்டேன். நான் மட்டும் ஒரு பையன் கூட பேசினா உடனே உன் புத்தி தப்பா தான் தோணுது. இந்த சொசைட்டி ரொம்ப மோசம், இப்படிதான் இருக்காங்க எல்லாரும்.
ஏய் என்ன இப்போ உனக்கு? அங்க நடந்த அங்க அப்பவே முடிஞ்சு அதை அப்பவே மறந்துட்டேன். இப்ப என்னத்துக்கு கடுகு புட்டினப்பல தெரிச்சு நிக்க?
இங்க பாருடா, நீ தப்பா தான் ஏதோ யோசிச்சுட்டு வந்திருக்க. அதான் அங்க வச்சு ஏன் ஆபீஸ்ல கடையெல்லாம் இல்லையா, அங்க வந்தா குடிக்கணுமா அப்படின்னு கேட்டேன். ஆபீஸ்ல உள்ள காஃபி நல்லா இருக்கான்னு தான் அவர் அங்க கூட்டிட்டு வந்தாரு. இதெல்லாம் ஒரு பெரிய சாக்கா வச்சுட்டு வீட்டுல அம்மா அப்பாட்ட எதுவும் சொல்லிட்டு இருக்காத, அப்புறம் என்ன வேலைக்கே விட மாட்டாங்க.
ஃப்ரெண்டுன்னு தானே சொல்ற, சொல்ல வேண்டியதுதானே? ஏன்டே ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். அதே மாதிரி வீட்லயே எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், நான் அப்படி மிஸ்டேக் பண்ணிட்டேன், சரி பண்ணிட்டு வந்தா காஃபி குடிச்சேன், இதான் பார்த்துட்டு தைரியமா பேச வேண்டியதுதானே. இவ்வளவு வாய் பேசுக. உம் இந்த மாதிரி சில்லித்தனமா எனக்கு நடக்கிறதெல்லாம் தெரியாது. யார்கிட்ட அதெல்லாம் சொல்ல மாட்டேன். அங்க நடந்து அப்பவே நான் மறந்துட்டேன். கடுகு போட்ட மாதிரி போட்டாலும் சில வீடு போய் சேரு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஐயோ தம்பியர் வந்துட்டானே, எதையா சொல்லி சமாளிக்கணுமே. ஏய் அறிவு இல்லையா உனக்கு? அம்மா இல்ல அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், கறி இருந்தா கூட குழம்பு இருந்தா கூடன்னு சொல்லிட்டு இருக்க. ஏன் உங்க வீட்டுல சமைக்கவே மாட்டாங்களா? தினமும் அதை குடு இதை குடுன்னு கிளம்பி வந்துட வேண்டியது. மனுஷனுக்கு ஆயிரம் வேலை இருக்கு, இதுல கறியை குடு குழம்ப குடுன்னு.
இவர் என்ன சம்பந்தம் இல்லாம புலம்பிட்டு போறாரு, பைத்தியம் பிடிச்சிட்டு என்னமோ தெரியல.
ஏய் என்ன கறி குழம்பு வேணா நீயே போய் எடுத்துட்டு போக வேண்டியதுன்னு அண்ணன்ட கேட்டுட்டு இருக்க. அண்ணன் கிச்சனுக்கே போகவே மாட்டான், தண்ணி கூட ஹால்ல இருக்கும், குடிச்சிட்டு பேசாம இருப்பான். அண்ணன் போய் கேட்டுட்டு இருக்க.
இது ஒரு லூசு, தலையும் புரியாது வாழும் புரியாது, அது ஏதாவது அது பாட்டு உளறிட்டு கிடக்கும். எனக்கு தலை வலிக்குது, தலை.
இவனுக்கு என்ன ஆச்சு? வீட்டுல இருக்கிறத எடுத்துட்டு போகணும்னு சொன்னோம், அதுக்கு இவ்வளவு தூரம் கோவப்பட்டுட்டு போறான். ஏய் மகா, என்ன குழம்பு கறி எல்லாம் சட்டி வேணா தூக்கிட்டு போ, நான் அம்மா என்ன வேணா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், இங்க வா மகா. ஆமா இவ என்னத்துக்கு இவ்வளவு தூரம் வெட்டிட்டு போறான்னு தெரியலையே. அண்ணன் எதுவும் திட்டி இருப்பான்னு நினைக்கேன். நல்ல சமைச்சியே வாங்கிட்டு போறா. சரி பாவம் பசியோடி வந்திருப்பா, ஃப்ரைட் ரைஸ் தானே, அவளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு வருவோம். ஏய் மினி மகா,
என்ன நீ கோயிலுக்கு போயிட்டு வரீங்களோ? ஆமா சுஜா, சும்மா டிவி போனையும் பார்த்து என்ன செய்ய, சாயங்காலம் கோயிலுக்கு போயிருவேன். இப்ப தினமும் கோயிலுக்கு போயிருவேன். முன்னாடி வெள்ளி செவ்வாய் மட்டும் தான் போவேன். சரி பிள்ளைங்களுக்கு ரெண்டுக்கும் நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்காங்க. அடுத்தது நமக்கு என்ன வேலை? நல்ல பொண்ணை பார்க்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா. மூத்தவனுக்கு இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா அவன் இப்ப கல்யாணம் வேண்டாம், ஒரு வருஷம் போட்டுன்னு ஒத்த காலில் நிக்கான். சரி என்ன செய்ய, அவன் மனசை மாத்தி கூட கடவுளைன்னு கும்பிட்டுட்டு வரேம்மா.
ஆமா, நம்ம மனுஷங்கிட்ட சொல்றது கடவுள்கிட்ட சொன்னாலும் நம்ம கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். காப்பியை குடிங்க நீ. என்னத்துக்குமா காப்பி? கொஞ்சம் மணி காப்பியை குடிச்சுதான் கோயிலுக்கு போனேன். சரி ஆசையா போட்டுட்டேன். அப்புறம் சுஜாதா, சொல்லியேன்னு எதுவும் நினைச்சுக்கிடாத. என் ரெண்டு பையனுக்கும் சொந்தத்திலேயே பொண்ணு எடுக்கணும்னு ஆசைப்படுதேமா. உடச்சே சொல்லுதானே, மூத்த பையனுக்கு பொண்ணியையும் என் கார்த்திக்கு நம்ம மகாவையும் கல்யாணம் பண்ண எனக்கு ரொம்ப ஆசை. நீ என்ன நினைக்க? என்ன நீ என் மனசுல இருந்து நீங்க கேட்டுட்டீங்க. என் பொண்ணை யாருக்கோ எவருக்கோ தெரியாத அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட உங்க வீட்டுக்கு வந்தா என் பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருப்பா. நாங்க ரொம்ப மன திருப்தியோடு இருப்போம். நீங்க உங்க மகளை மாதிரி பாத்துக்கிட மாட்டீங்க. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொண்ணுக்கும் அன்புனா ரொம்ப விருப்பம், மகாக்கும் கார்த்தினா விருப்பம்னு எனக்கு தெரியும். இப்ப நம்ம இப்ப நமக்குள்ள பேசுனது இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டாம். நேரங்காலம் வரட்டும், எல்லாம் கை கூடி வந்தோடனே ரெண்டு பேருக்கும் ஒரே மனோடையில கல்யாணத்தை முடிச்சிடலாம். சரி நீ தாராளமா பண்ணிடலாம், ஒரே மனோடையில் ரெண்டு கல்யாணம். அப்புறம் மகா அங்கதான் அரஞ்சிட்டு வந்தா. அத்தை வாங்க அத்தை, இப்பதான் வீட்டுக்கு போனேன். அக்கா கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க. ஃப்ரெண்டை பார்க்க வேண்டியிருந்தா அப்படியே போயிட்டு வீட்டுக்கும் போனேன். நீங்க எல்லாம் வந்துட்டேன். அத்தானே எங்கேயோ வெளியே கிளம்புறாரு போல. ஆமாமா, ஏதோ வெளிநாட்டுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தான். என்னெல்லாமோ எழுதணும் வைக்கணும், போயிட்டு நைட்டு தான் வருவேன். கிளம்பிட்டானோ? ஆமா கிளம்பிட்டு இருந்தாரு. அத்தான் பாக்குற வேலைக்கு இங்க பாக்குறத விட வெளிநாட்டுல தான் டபுளா சம்பளம் வாங்கலாம். நானே இன்னைக்கு சொல்லதான் செஞ்சேன். நான் சொன்னா எங்க அவர் காது கொடுத்து கேட்பாரு.
அத்தை அத்தை அத்தை,
கார்த்தி சத்தம் மாதிரி இருக்குல்ல மகா, பாரு கார்த்தி கூட மாதிரி இருக்கு. ஆமா கார்த்தி தாம்மா. என்ன கார்த்தி என்ன? அத்தை இங்கதான் இருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருவாங்க. ஏய் என்னடி கார்த்தி கார்த்தின்னு பேர சொல்லிக்கிட்டு என்னமோ இவள மடியில விட்டு பேர விட்ட மாதிரிலாம் கூப்பிட்டு இருக்கா. அத்தான்னு கூப்பிடு.
ஏ மகா கொஞ்சம் வெளியே வா.
விடு சொல்லாதா, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வளர்ந்தது இல்ல. சின்ன பிள்ளையில பேர் சொல்லி கூப்பிட்டு பழக்கம் அப்படி பழகிடுச்சுங்க. சரி கல்யாணம் ஆன அப்புறம் எல்லாம் மாறும். அதுக்கு இல்ல நீ சின்ன பிள்ளையில எல்லாரும் ஒண்ணு மண்ணா கூப்பிட்டா வச்சா இப்ப எல்லாரும் வளர்ந்துட்டாங்கல்ல, அது வந்து முறைன்னு இருக்குல்ல, முறை சும்மா பேர் சொல்லி கூப்பிட்டா நல்லா இருக்கு. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
உண்டக்கு நீ சரியான கோவக்காரி தான். அப்பா மூஞ்சி தூக்கி வச்சுட்டுல போனா.
என்ன வீட்டுக்கு வர முடியாதோ? வெளியே என்ன ஹார்ன் அடிக்கிறீ? உங்களுக்கு வீட்டுக்குள்ள வரதுக்கு என்னவா? வீடுக்கும் வாசலுக்கு என்ன ரொம்ப தூரமா?
ஏன் என்னாச்சு இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன கார குழம்பா? ரொம்ப காரமா பேசிக்கிட்டே இருக்கா அப்பல இருந்தே. வீட்டுக்கு வந்து அண்ணன் எதுவும் திட்டினானோ? நல்ல இன்னைக்கு திட்டு வாங்கியிருக்க போல இருக்கு. அப்ப இருந்து கடுகடு நிக்கிற. இந்த வயிறு பசியோடி நிக்கேன்னு நினைக்கிறேன். I think உனக்காக ஃப்ரைட் ரைஸும் பானிபூரி வாங்கியிருக்கேன். கீழே உள்ளது ஃப்ரைட் ரைஸ் சூடா இருக்கு, மேல பானிபூரி சாப்பிடு. அட என்ன எடுத்துக்க, சூடா இருக்கு. இங்க பாரு மகா, உனக்கு ஏதாவது வேணும்னா உனக்கு உரிமை உள்ள வீடு. அண்ணன் தான் அண்ணன் கேட்கலாம் நினைக்காத. அவன் இப்படிதான் கடு கடு நிப்பான். அவனே ஒர்க் டென்ஷன்ல இருப்பான் எந்த நேரமும். நீ நேரா கிச்சனுக்கு போய் உனக்கு என்ன தேவையோ எடுத்துக்க. நானோ அம்மாவோ அண்ணனோ உன் கையை புடிச்சு இழுத்து எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்ல போறது இல்ல. அதுக்குள்ள எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு, சரியா? அவன்கிட்ட போய் வீணா பேசி திட்டு வாங்கிட்ட போல இருக்கு. என்ன ஃப்ரைட் ரைஸ போய் சாப்பிடு.
அது என்னடானா அப்படி மூத்தது, இது என்னடானா இப்படி.
சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.